பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி தெளிவா வெளிப்படையா வெளியே வந்து சொல்றாங்க, கூட்டணி ஆட்சியில் இருப்போம், இல்ல நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும். கிருஷ்ணசாமி அண்ணன் கூட்டணி ஆட்சியில் இருப்போம், நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும். தேமுதிக பிரேமலதா அக்கா அவங்க கூட்டணியில் இருக்கணும், நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், கூட்டணி ஆட்சி. இன்னைக்கு முதல் முதலாக தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல எல்லா கட்சிகளும் இதை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்கன்னா, ஏன்னா ஒரு ஒரு தொண்டனும் வேலையை விட்டுட்டு அவங்க செய்யக்கூடிய வேலையை விட்டுட்டு கட்சிக்காக நேரம் கொடுக்கும் பொழுது அந்த தொண்டை என்ன எதிர்பார்க்கிறான்? நான் எதற்காக இந்த கட்சிக்கு நேரம் கொடுக்கணும்? எதுக்காக நான் பெயிண்ட் டப்பாவை கையில் எடுக்கணும்? எதுக்காக நான் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும்? தலைவர்கள் சொகுசுக்காரில் போறாங்க. இவ்வளவு பெரிய கட்சியில எத்தனை பேர் எம்எல்ஏ ஆக முடியுங்கண்ணா? 20 பேர் ஆகலாமா? 30 பேர் ஆகலாமா? 40 பேர் ஆகலாமா? சரி 100ன்னு வச்சுக்கோங்க. ஆனா 50 லட்சம், 60 லட்சம், 80 லட்சம் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஆசை என்ன? என்னுடைய கட்சி ஏதாச்சும் ஒரு மினிஸ்ட்ரியில் உட்காரும் பொழுது ஒரு ரெண்டு நல்லதை பண்ணுவாங்க, அதை பார்த்து நான் பெருமைப்பட்டுக் கொள்வேன் தான் ஒரு ஒரு தொண்டன் நினைப்பான். எல்லா தொண்டருக்கும் சீட்டு யாரும் கொடுக்க போறது? அதாவது தொண்டனுக்கும் தலைவனுக்கும் அடிப்படையில எண்ணத்துல மாற்றம் இருக்கும். தலைவனை பொறுத்த வரைக்கும் அவங்க பொசிஷனை சேஃப்கார்ட் பண்ணணும், அவங்க எம்எல்ஏ ஆகணும். தொண்டரை பொறுத்தவரை ஒரு உண்மையான விசுவாசமான தொண்டை அவன் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு நினைக்கிறத விட நான் கடினமாக உழைத்ததற்காக என்னுடைய கட்சி ஏதாவது ஒரு உயரத்தில் இருக்கும் பொழுது எனக்கு அது போதும் என்று நினைக்கின்றார்கள். நான் தொடர்ந்து தொண்டர்களுடைய குரலாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதுலயும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எங்கேயும் நான் பேசல. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய கருத்தை உங்க முன்னாடி வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் இல்ல இல்லப்பா இதெல்லாம் எலெக்ஷன் அப்ப பாத்துக்கலாம்னா என்னுடைய தலைவரையா நான் டிஃபெண்ட் பண்ண முடியல. நான் எதுக்கு அரசியல் கட்சியில் இருக்கணும்? நான் எதுக்கு பிஜேபியில் இருக்கணும்? நான் அமித்ஷாஜி அவங்ககிட்ட போன் பண்ணி ஐயா சொல்லுங்க நான் சொல்ல, இது அமித்ஷாஜி அவர்களுடைய கருத்து அவர்கள் சொல்லிய பிறகு நான் அதை ஆமோதித்து, ஆம் அமித்ஷாஜி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், இது அவருடைய கருத்து, அவர் பேசாம அவர் சொல்லி இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி அமைத்ததில் என்னுடைய பங்கு என்பது பூஜ்ஜியம். நான் அதுல எங்கேயுமே தலையில்லை. நான் இன்னைக்கு தொண்டனா என்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றேன். தேவையில்லாம அரசியல் கூட எங்கேயும் பேசுறதில்ல. அடித்தட்டு மக்களுக்கு தேவையான உதவியை செய்யறேன். அதனால் நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் சொந்த கருத்தல்ல, கட்சியினுடைய தலைவர் சொல்லிய பிறகு எப்படி நான் பேசாம இருப்பேங்கண்ணா?
கூட்டணி அமைப்பதுல எனது பங்கு பூஜ்ஜியம்னு சொல்றீங்க. கூட்டணி அமைப்பதுல தேசிய தலைமை
மேடம் மேடம் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க மேடம்.
மதிமுக இப்ப நடக்கிற உட்கட்சி பிரச்சனை எப்படி பாக்குறீங்க? மல்லை சத்யா அவர்கள் வந்து வைகோ அவர்கள்.
மேடம் நல்லா நான் வச்சுக்கோங்க மேடம். ஒரு ஃபார்ச்சூன் 500 கம்பெனியாக இருந்தாலும் 1940ல உலகத்தினுடைய 500 பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு 13 மட்டும்தான் உயிரோடு இருக்கு. அப்ப 487 நிறுவனம் செத்து போச்சு. அரசியல் கட்சி எப்ப ரெண்டாவது தலைமுறைக்குள்ள வருதோ அப்ப பாதி செத்துரும். எப்ப அரசியல் கட்சி மூன்றாவது தலைமுறைக்குள்ள போகுதோ முழுசா செத்துரும். அது திமுக உட்பட எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாடம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் மூன்றாவது தலைமுறையை தாண்ட முடியாது. காரணம், தொண்டர்களுக்கு நேர்மையானவர்களுக்கு வாய்ப்பு இல்லாம ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா அப்படித்தான். இன்னைக்கு மதிமுகவை பொறுத்தவரை அப்படித்தான்.
ஐயா வைகோ அவர்களே வேற மாதிரி பேசினாங்க. வைகோ அவர்களுடைய மகன், அவர் மேல எனக்கு மரியாதை இருந்தாலும் கூட அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னார். இல்ல எங்க அப்பா நான் அரசியல் தனிச்சிருக்கேன், நீங்க அரசியலுக்கு வந்திருக்கார். வந்த பிறகு கட்சியில 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் வேலை பார்த்த ஒரு மனிதனுக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும் பொழுது மல்லை சத்யா அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுடைய குரலுக்கு ஒரு வலிமை இருக்கு, மரியாதை இருக்கு, கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்திருக்காங்க. அதனால் எனக்கு வைகோனனுடைய மகன் அவர் மீது மரியாதை இருந்தாலும் கூட இந்த சைக்கோஃபென்சி, நெப்பாட்டிசம், ஒருவருடைய மகனாக இருப்பது மட்டுமே ஒரு தகுதின்னு சுத்திட்டு இருந்தாங்கன்னா இரண்டாவது தலைமுறையில கட்சி 50% அழியும், மூன்றாவது தலைமுறையில 100% அழியும். இது இயற்கையுடைய நியதி. உதயநிதி ஸ்டாலின் அவங்க காலத்துல திமுக இருக்காது, இருந்தா இயற்கை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா உலகத்துல ஃபார்ச்சூன் 500 கம்பெனி இருந்ததில்லை. ஏன்னா அவ்வளவு இளைஞர்களுடைய டேலண்ட் அமுத்தி அமுத்தி ஒருவருடைய பையன் ஒருவருடைய பொண்ணுன்னு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா மேல இன்னெஃபிஷியன்சி இருக்கு. இன்னெஃபிஷியன்சி இருந்ததுன்னா அந்த பில்டிங் கீழே விழுந்துதான் ஆகும். அதனால் அவர்கள் என்ன சொன்னாலும் கூட இதை மக்கள் பார்க்கறாங்க. தமிழகத்தில் இன்னைக்கு குழந்தைகள், அவங்களுடைய மகள்கள், மகன்கள் இவங்கெல்லாம் டாமினேட் பண்றக்கூடிய அரசியல் களம் அதிகமாகிட்டு இருக்கு. இது தமிழக அரசியலுடைய சாபக்கேடு. ஒரு மிடில் கிளாஸ் இளைஞனோ, மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ, ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோ இன்னைக்கு அரசியல்ல வந்து தமிழகத்துல ஜெயிக்க முடியும்னா பல போராட்டத்தை சந்திக்க வேண்டி இருக்கு. அதனால் இயற்கை சில கட்சிகளை அழித்தால் மட்டும்தான் இயற்கை சாதாரண மனிதர்களை மேல கொண்டு வரும். அது நிச்சயமாக நம்முடைய காலத்தில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுல எனது பங்கு பூஜ்ஜியம்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தல் வந்த பிறகு அதிமுக உட்பட கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களுக்கு வழக்கமான முறையில அந்த பிரச்சாரங்களுக்கு செல்லுவீர்களா?
ஆனா என்னை பொறுத்தவரை கட்சி ஒரு முடிவெடுத்த பிறகு நான் கட்டுப்படுவேன், கட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எங்க பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொல்றாங்களோ பிரச்சாரம் பண்றேன். காரணம், கட்சி எனக்கு மேல கட்சி இருக்கு, இதை செய்யுங்கன்னு சொன்னா செய்ய போறேன். ஆனா அந்த கூட்டணியை உருவாக்குறதுல என் பங்கு இல்லைன்னு எதற்காக நான் சொன்னேன்னா, இது கூட்டணி ஆட்சின்னு பேசுனீங்களா அன்னைக்கு? கூட்டணி ஆட்சின்னு பேசலையா அன்னைக்கு? எனக்கு தெரியாது, நான் இல்ல அதுல. அப்படி இருக்கும் பொழுது நான் என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொன்ன கருத்தை தான் உங்க முன்னாடி வைக்க முடியும். ஏன்னா நான் இல்லாத ஒரு இடத்துல என்னுடைய தலைவர்கள் பேசிய பிறகு எனக்கு அதுதான் வேத சத்தியம், அதான் உண்மை. அதை நான் இல்லைன்னு எப்படி மறுத்து பேச முடியும்? ஆனால் மற்ற தலைவர்கள் சும்மா என் மேல கோவப்படுறதை விட, குறிப்பாக மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் என் மேல கோவப்படுறதை விட, என்னுடைய தலைவருடைய ஸ்டாண்ட, சரி அதிமுக சொல்றாங்க இல்ல எங்க தலைவர் எடுத்த ஸ்டாண்டை நாங்க சப்போர்ட் பண்றோம், அதே போலதான் என்னுடைய தலைவர் எடுத்த ஸ்டாண்டை நான் சப்போர்ட் பண்றேன். அது எப்படி நான் மாத்தி பேச முடியுங்க நான் இடையில?
சார், பாமகவில் நடக்கக்கூடிய ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் நெருடல் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா இது முடிவுக்கு வரணும். காலம் கடந்து கொண்டிருக்கிறது, மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நிச்சயமாக மருத்துவர் ஐயா ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு தலைவர், ஒரு சமூக நீதி போராளி, கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கிறாங்க.
ஆனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, சமாதானமாக ஒரு மனதோடு இதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நிச்சயமாக தமிழக மக்களுக்கு சில கட்சிக்குள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்து இந்த கூட்டணியினுடைய தன்மை முழுமையாக மக்களுக்கு புரிந்து யார் திமுக இருக்காங்க, யார் NDL இருக்காங்க, யார் சகோதரர் விஜயோடு இருக்காங்க, யார் சகோதரர் அண்ணன் சீமான் அவர்களோடு இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு விஷயம் மக்களுக்கு வேகமா தெரிய வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். எப்பொழுதுமே சொல்வது போல பாலிடிக்ஸ் என்பது கடைசி நேரத்துல ஓட்டு பெட்டியில மக்கள் போடும் வரை யாரும் எந்த தீர்ப்பையும் எழுத முடியாது. மக்கள் 40% தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் கடைசி ஒரு வாரத்துல தான் முடிவு செய்யறாங்க யாரு ஜெயிக்கணும். அதனால் மக்களுக்கு வேகமாக இந்த குழப்பத்திலிருந்து விடை கிடைக்க வேண்டும். அது நிச்சயமாக எல்லா கட்சிகளும் அதை நோக்கி பயணிப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்குங்கண்ணா.
பகுதி நேர ஆசிரியர்கள் திமுகவின் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றும் போது கடந்த நாட்களில் போராட்டம்.
அண்ணா எப்பவுமே ஆதரவு, இதற்கு முன்பு ஆதரவு கொடுத்தோம். அவங்க உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் நம்முடைய கட்சி பங்கேற்றது. அதாவது திமுகவை பொறுத்தவரை அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி இன்னைக்கு நான் அதான் சொல்றேங்கண்ணா, தயவு செய்து 511 தேர்தல் வாக்குறுதி வெள்ளை அறிக்கை விடுங்க. அறிக்கை 1 செஞ்சுட்டோம், அறிக்கை 2 செஞ்சுட்டோம், எந்த தேதியில செஞ்சோம், அறிக்கை 5 செஞ்சுட்டோம், எந்த தேதியில செஞ்சோம். என்னை பொறுத்தவரை வெறும் 20% கூட திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல. அதனாலதான் வெள்ளை அறிக்கை தர முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு பொய்த்து போயிருக்கிறது. மக்கள் இதையெல்லாம் பார்க்கறாங்க. ஒரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து 5வது ஆண்டுல திரும்படியும் அதே டிராமா, மக்களை நோக்கி முதல்வர்னு கிளம்பி இருக்கிறார். இதை சாபக்கேடாக பார்ப்பதை விட எப்படி பார்ப்பதுங்கண்ணா?
இது தொடர்பா வந்து தலைமைச் செயலரை சந்திச்சப்ப அவர் ஓப்பனாவே இல்ல, உங்களால நிரந்தரம் பண்ண முடியாதுன்னு சொன்னதா வந்து அவங்க நமக்கு பேட்டியும் கொடுத்திருக்காங்க.
சரிங்க ஐயா, கரெக்டுங்க ஐயா, கரெக்டுங்க ஐயா. புதிய பென்ஷன் திட்டம் NPS நாங்க ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவோம். இந்த மாதிரி நான் பல விஷயங்கள் சொல்றேன். எல்லோருக்குமே தெரியும் NPS என்பதை திரும்ப கொண்டு வர முடியாதுன்னு தெரியும், ஆனாலும் கொடுத்தாங்க. இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் நாம கண்டிப்பா நாம வந்து முழு நேர ஆசிரியர்களாக மாத்திரம் கொடுத்தாங்க. அப்ப தேர்தல் வாக்குறுதிக்கு மரியாதை இல்லைன்னா இந்த எலெக்ஷன்ல யாரும் தேர்தல் வாக்குறுதி இல்லாம போட்டி போடலாம். சரி, நாங்க சும்மா சொன்னோம், ஓட்டுக்காக சொன்னோம், எங்களால செய்ய முடியாதுன்னு தெரியும் நாங்க சொன்னோன்னு தலைமைச் செயலகத்துல உயரதிகாரிகள், உயர் அமைச்சர்கள் அந்த போராட்ட குழுவுக்கு சொல்றாங்கன்னா எதுக்கு தேர்தல் வாக்குறுதி? அப்படி என்றால் 2026 திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியை தூக்கி குப்பை தொட்டியில போட்டு எலெக்ஷனுக்கு வர சொல்லுங்க. நாங்க தேர்தல் வாக்குறுதியே இல்லாம வரணும். அப்ப இதை கொடுக்கணும், கொடுத்த பிறகு செய்யணும். இதே திமுகவுக்கு நாங்க சவால் விடுறோம். 2014, 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி எடுத்து படிச்சுட்டு நீங்க வாங்க. இன்னைக்கு சும்மா பாஜகவின் மீது கையை காட்டுறீங்கல்ல, நான் ஏற்கனவே கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் சந்திப்புல 2014, 19 தேர்தல் வாக்குறுதியை படித்து காண்பித்து 2014 100% நிறைவேற்றிருக்கின்றோம். 2015 கிட்டத்தட்ட 98%, 19 98% மேல் நிறைவேற்றிருக்கோம் நம்ம சொன்னோம். அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க, படிச்சு காட்டுங்க, எந்த தேர்தல் நிறைவேற்றுறேன்னு சொல்லுங்க. எதுவுமே இல்லாம எதற்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து சும்மா மக்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.